ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம முடி வளர்ச்சி பற்றின ஒரு ஒரு சின்ன டிப்ஸ் வீடியோ தான். இதில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஆயில் வந்து முடிக்காக நம்ம எப்படி வீட்டிலே தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து ரோஸ்மெரி. ரோஸ்மெரி இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையுமே கிடைக்கிது. ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாக்குள்ளேயே இப்போ ஒரு நாலஞ்சு செடி கொடுக்குறாங்க. இந்த கிளைய உடச்சி அந்த இதை வந்துட்டு நம்ம வந்து ரெண்டுத்தையும் நல்லா இது பண்ணிவிட்டு அந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் தான், நல்லா வாசமாக சூப்பராகவே இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காமல் கூட இருக்கலாம். இது ரெண்டும் நல்லா வந்து சிம்மில் வச்சே தான் நம்ம வந்து இதை சூடு பண்ணணும். ரொம்ப ஹையில் வச்சோம்னா அப்படியே தீஞ்சிரும் டக்குன்னு. இது மாதிரி இந்த ரோஸ்மெரி வந்து முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது வந்து முடி நல்லா அடர்த்தியாக வளரும். அப்புறம் பொடுகு, அப்புறம் முடி கொட்டுறது, இதெல்லாமே வந்து நீங்குது. கொஞ்சம் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணுறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நல்லாவே இருக்குது. இது வந்து நல்லா இப்போ சில பேருக்கு ரொம்ப மன அழுத்தம் இப்போ இதெல்லாம் இருக்கிறவங்க வந்துட்டு நல்லா உச்சந்தலையில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணால் கூட நல்லா கேட்குது. சூப்பராகவே இருக்குது. ரோஸ்மேரி வந்து முடி வளர்ச்சிக்கு நிறைய யூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல வாசமாக வேணும்னா இந்த அளவுலேயே நீங்கள் நிறுத்திட்டு அதை வடிகட்டி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிங்கன்னா கலர் கொஞ்சம் மாறிடுது, இந்த அளவுக்கு மாறிடுது. அது கொஞ்சம் இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே அந்த கொஞ்சம் க்ரீனாக இருக்கும்போதே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணோன்னா நல்ல வாசமாக இருந்தது.
சுதர்சன் அம்மா
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எடுத்துட்டாங்க போல இருக்கு அந்த பக்கெட் அவங்க வீட்டு வாசல்ல.